ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாசி மாதத்தில் ஏற்றக்கூடிய சங்கு தீபம். மாசி மாதத்தில் இந்த சங்கு தீபம் ஏற்றுனா மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சதாக இருக்கும் அப்படின்ற கூற்று இருக்குது. இப்போது நான் வந்து வாராகி வீடியோ ஒன்று போட்டிருக்கும் பொழுது நிறைய பேர் நான் கேட்டிருந்தாங்க, வாராகிக்கு நான் வந்து சங்கில் வெண் சங்கில் வலம்புரி வெண் சங்கில் நான் வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு சங்கெல்லாம் வீட்டில் வச்சு பூஜிக்கலாமா, அது வந்து சங்குனாலே என்னன்னா என்ன மாதிரியான கூற்று இருக்குது அப்படின்னா, சங்குனா கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருளாச்சு அப்படின்னு அப்படியெல்லாம் எந்த கணக்குமே கிடையாதுங்க. இது எல்லாம் மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய பொருட்கள். அதனால் நீங்கள் மேலும் மேலும் செல்வ சிறப்போடு வாழக்கூடிய வழியை ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர நம்ம நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையும் எந்த ஒரு மந்திரங்களும் எந்த ஒரு இறைவனும் நமக்கு கெடுதல் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்கும். அடுத்தது, நம்ம ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சா அந்த பொருளை நம்ம வாங்கிட முடியாது. அந்த பொருள் நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு இறைவனுடைய வந்து அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு நான் சங்கு தீபம் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணலாம். சிலருக்கு ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஸ்கிப் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு அந்த அனுகிரகத்தை கடவுள் கொடுக்கல அப்படின்ற விஷயந்தான் கூற்றாக இருக்குமே தவிர, இதை பார்த்துட்டு நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஸ்கிப் பண்ண முடியாது. அந்த இறைவனும் அந்த குபேர பிரபஞ்சமும் அவங்கள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண விடாது. அப்போ அவங்களுக்கான வீடியோவாக தான் இது இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் அந்த சங்கு தீபத்தை எப்படி வந்து ஏற்றுறதுன்னு பார்க்கலாம். இந்த சங்கு தீபம் வந்து ரொம்ப முக்கியமான வழிபாட்டில் இது வந்து சூட்சமான வழிபாட்டில் இதுவும் ஒன்றா இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த வழிபாட்டுக்கு இந்த தீபம் ஏற்றுறதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் ஒரு வந்து சங்கு. சாதாரணமாக எல்லாருக்கிட்டையும் வீட்டில் வச்சுருக்கிறது தான். ஒரு வேளை உங்ககிட்ட இந்த சங்கு உங்கள் பூஜை அறையில் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த வலம்புரி சங்கை நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி நீங்கள் டைரெக்டாக பயன்படுத்த முடியாது. பழசாக ஏற்கனவே பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தீபத்தை நீங்கள் உடனே ஏற்றலாம். ஆனால் புதுசாக ஒரு தீப சங்கை வாங்குறீங்கன்னா அந்த சங்கை வந்து நீங்கள் வந்து அதை வந்து கிளென்ஸ் பண்ணணும். அதை வந்து உங்களுக்கு உங்களுடைய வைப்ரேஷனுக்கு அதை வந்து கொண்டு வரணும், அதை கிளியர் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு நல்ல தண்ணீரில் நீங்கள் அதை கழுவணும். நெக்ஸ்ட்டு பன்னீரில் கழுவுங்க. அடுத்தது மூணாவதாக வந்து கோமியத்தை, பசுங்கோமியத்தில் கழுவுறதுன்றது ஒரு சிறந்த ஒரு கூற்றாக இருக்குது. இதை கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது நீங்கள் வந்து இதில் பசும் பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம்.
அடுத்தது இந்த சங்குக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு சரி வாங்க இப்போ அந்த சங்கு தீபத்தை எப்படி ஏற்றுறதுன்னு பார்ப்போம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு பித்தளை தட்டு மாதிரி அதை மாதிரி வச்சுக்கலாம். அதில் கல்லுப்பை நிறையா கொட்டிக்கணும். அதுக்கு மேலே இந்த சங்கை வந்து வச்சு அதுக்கு அந்த சங்குக்கு உள்ள பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றணும். ஏற்றி பூஜை அறையில் வச்சு வழிபடுறதும் சிறந்த பலனை கொடுக்கும். அதை விட இந்த வீட்டுடைய ஈசானிய மூலையில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வச்சிங்கன்னா அதீத பலன் இருக்கும். சரி, இப்போ இந்த விளக்கை எப்போ ஏற்றலாம், எந்த நேரத்தில் ஏற்றலான்றதை பார்ப்போம். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வச்சிங்கன்னா மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும் அப்படின்ற கூற்று இருக்குது. உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு விளக்கை நீங்கள் ரெகுலராக ஏற்றிக்கிட்டு வந்திருந்தாலே போதும் அப்படின்ற கூற்றும் இருக்குது. ஆன்மீக தகவலில் இந்த மாதிரியான சிறப்பு சூக்ஷம பரிகாரங்களை அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பரிகாரம் இந்த சங்கு தீபத்துக்கு இருக்குது. அதுவும் எந்த மாதம் ரொம்ப விசேஷமான மாதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த சங்கு தீபத்துக்கு மாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த விளக்கை ஏற்றுறது அதீத பலனை கொடுக்கும் அப்படின்ற கூற்று இருக்குது. அதை தொடர்ந்து வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் உங்களால் எத்தனை வெள்ளிக்கிழமை ஏற்ற முடியுமோ அதை நீங்கள் ரெகுலராக ஏற்றிக்கிட்டே வரலாம். மாசி மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களால் கண்டினியூ பண்ண முடிஞ்சாலும் பண்ணலாம். இப்போது இந்த மாசி மாதத்தில் ஏற்றக்கூடிய இந்த சங்கு தீபத்தால் என்ன மிகப்பெரிய பலன் பார்த்தோன்னா, இந்த சங்கு தீபம் ஏற்றுறதால மலை போல் வீட்டில் செல்வம் குவியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்க குறிப்பும் இருக்குது. அதே போல் இப்போ நீங்கள் கொஷின் கேட்கலாம், வலம்புரி சங்கா இடம்புரி சங்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பல பதிவுகளில் கொடுத்துருக்கேன். கிடைக்காத பொருளை தேடிக்கிட்டே போயிட்டே இருக்காதிங்க. கிடைக்கிற பொருளை வச்சு நீங்கள் முதல்ல பூஜையை தொடங்குங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு வலம்புரி சங்கு கிடைச்சா வலம்புரி சங்கை பயன்படுத்துங்க, இடம்புரி சங்கு கிடைச்சா இடம்புரி சங்கு பயன்படுத்துங்க. முதல்ல நமக்கு வேண்டியது நம்ம பூஜை பண்ணணும், சாமி கும்பிடணும், மந்திரங்கள் நம்ம வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும், சாம்பிராணி வாசம் வீட்டில் நிறைஞ்சி இருந்துக்கிட்டே இருக்கணும், விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். இந்த எல்லா விஷயமும் இருக்கிற வீடு எப்பயுமே வந்து லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும் அப்படின்ற ஆன்மீக குறிப்பு இருக்குது. அடுத்தது ஒரு கொஷின் கேட்பேங்க, மாசி மாதத்தில் மட்டும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மற்ற நாள்லாம் நான் எதுவுமே பண்ணாமல் விட்டுடலாமா? சரி, மாசி மாதத்தில் விளக்கு ஏற்றுங்க. மற்ற நாட்களில் நீங்கள் வந்து சங்கை நல்லா கழுவிட்டு சங்குக்குள்ளே ஒன்று தண்ணி ஊற்றி வைக்கணும். இப்போ நான் எங்கள் வீட்டில் தண்ணி ஊற்றி வில்வம் போட்டு அடுத்தது பச்சைக்கற்பூரம் அந்த தண்ணியில் போட்டு வைப்பேன். அப்புறம் சில டைம்ஸில் உள்ளே வந்து அக்ஷதை போட்டு வைப்பேன். அக்ஷதையும் காசும் அந்த சங்குக்குள்ளே என்ன பொருள் இருக்கோ அந்த பொருள் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஐதீகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.